Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். பாட்டிகிட்ட சந்தோஷமாக பேசிட்டு, அப்படியா என் புருஷன் அப்படி பேசினாரா, பசுபதி லெஃப்ட் ரைட் வாங்கினாரா, வாழை ஒட்ட வெட்டிடுவேன்னு சொன்னாரா அப்படின்னு குசியில் சந்தோஷத்தில் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வரையிலே ரெண்டு சந்தோஷம். ஒன்று, தங்கச்சி பாஸ் ஆகிட்டா. அதை அப்படியே ஓடி வந்து சொல்கிறாங்க விஜயை பார்த்து, நான் என் தங்கச்சி பாஸ் பண்ணிட்டாங்க. என்ன சார் காவேரி மெதுவாவா, ஏன் இவ்வளோ ஓடி வர்ற, இவ்வளோ சந்தோஷப்படுற? உங்களுக்கு நான் ரெண்டு சந்தோஷம் வச்சுருக்கேன். என்ன என்னம்மா சந்தோஷம் செய்தி சொல்லு. என் தங்கச்சி பாஸ் ஆகிட்டா. யார் அப்படிங்கிறாங்க. என் பெரிய தங்கச்சி தாங்க, பேர் யமுனாங்க அப்படிங்கிறாங்க. நான் தான் சொன்னேனே மறந்து போச்சுமா, எல்லா பேரும் ஒரே நதிகள் பேராக இருக்கா, அதனால் தெரியலை. என் தங்கச்சி பாஸ் பண்ணிட்டாங்க, கலெக்டருக்கு படிக்க போகிறா, ஐஏஎஸ் படிக்க போகிறா அப்படின்னோடனே, ஐஏஎஸ்க்கெலாம் கஷ்டமா, கொஞ்சம் நல்லா இப்போ இருந்தே படிக்க சொல்லு அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாங்க கோச்சிங் கிளாஸ்லாம் போக சொல்லி நல்லா படிக்க வைக்க போகிறேன், எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, எங்கள் அப்பா மட்டும் இருந்தால் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க அப்படின்னு பெருமையாக சொல்கிறாங்க. சரி இன்னொன்று என்ன, இன்னொரு விஷயம் உங்களை பற்றி தான். என்ன பாட்டி தான் சொன்னாங்க, அந்த பசுபதி அன்னைக்கு நல்லா லெஃப்ட் ரைட்டு வாங்கிட்டீங்களாமே. ஆமாம், அதுக்கு என்னப்பா? ஆமாம், உன்னை பற்றி அவன் சும்மா சொன்னால் விட்டுருவேனா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறாங்க. விடு காவேரி, உனக்கு என்ன சந்தோஷமா, அதை பூரா நான் நல்லபடியாக பண்ணுவேன் இன்னும் எட்டு மாதத்துக்கு. என்ன விஜய், சரி இனிமேல் நான் சொல்ல போதுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நிச்சயத்துக்கு வா ரெடி ஆகிட்டு வேகமாக இங்கே அஜய் தங்கச்சி காலேஜ்லேருந்து வந்துடுறாங்க. வந்த கையோட அண்ணின்னு கட்டி பிடிக்கிறாங்க, அண்ணான்னு கட்டி பிடிக்கிறாங்க. அப்படியே சந்தோஷமாக பேசுகிறாங்க, வைக்கிறாங்க. அண்ணன் நிச்சயத்துக்கு நான் வந்துட்டேன், நான் உங்கள் ஃபங்க்ஷனுக்கு தான் வர முடியல, சாரி அண்ணி அப்படிங்கிறாங்க. எக்ஸாம் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. பரவாயில்லம்மா விடு, அதனால் என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்புறமா உங்கள் ஃபோட்டோலாம் காமிங்கன்னு சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ எல்லா ஃபங்க்ஷன் ஃபோட்டோலாம் காமிக்கிறாங்க. பசுபதி ராகினி ஃபோட்டோவையும் காமிக்கிறாங்க. இதுதாம்மா ராகினி அஜய்க்கு நிச்சயம் பண்ணுறது தெரியுமே எனக்கு, உங்கள் ரிசப்ஷனுக்கு வந்திருந்தாங்கல்ல, உங்கள் ஃப்ரெண்டு தானே இது. ஓ ஆமாம்ல, அவளோட நீ பேசினில்ல, என்ன நீ அப்போ தான் என் ஃப்ரெண்டுவன்னு சொல்லலையா, எனக்கு தெரியும் இவங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல நல்லா தான் இருக்காங்க, ம் ம் நல்லா தான் நல்லா தான் இருப்பா அப்படிங்கல விஜய் வந்துடுறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. என்ன நல்லா தான் இருப்பான்னு அண்ணி சலிச்சுக்கிறாங்க அப்படின்னு தங்கச்சி கேட்குறாங்க. உனக்கு தெரியாதா, காவேரிக்கு தான் எல்லாம் தெரியும் அவளை பற்றி. அப்படியே அண்ணி சொல்லுங்க அண்ணி, உங்கள் ஃப்ரெண்டு தானே, ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருந்திருப்பீங்க, அவங்கள பற்றி எப்படிப்பட்டவங்க சொல்லுங்கள். அவளை பற்றி நான் என் பற்றி எப்படிம்மா நான் என் வாயால் சொல்ல முடியும், அவள் தான் இங்கே உங்களோட பார்க்க போறீல, அப்போ நிச்சயத்தில் பார்த்துக்கோ, அவளை பற்றி நீயே தெரிஞ்சுக்கோ. ஏன் நீ சொல்ல மாட்டீங்களா, விடுமா அவங்கள பற்றிலாம் இப்போ எனக்கு சொல்கிற மூடு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் வந்துடுது. நிச்சயத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்துட்டுருக்காங்க. சூப்பராக கிராண்டாக பண்ணிட்டு இருக்காங்க. பசுபதி காவேரி விஜயும் வர்றாங்க. வந்த கையோட வாங்க வாங்க உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ஸ்பெஷலாக வரவேற்கிறதுக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியே முறைச்சி பார்த்துட்டு ஒரு பதிலுமே சொல்லாமல் உள்ளுக்க போகிறாங்க. என்ன காவேரி இவ்வளோ வேகமாக இவ்வளோ வேகமாக போனால் என்ன அர்த்தம், இப்படி அன்போட உபசரிச்சுக்கிட்டு கனிவாக நின்று வாங்கன்னு கூப்பிட்றேன், எனக்கு ஒரு பதில் ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டியா, ஒரு மரியாதை கொடுக்க மாட்டியா, மரியாதையெல்லாம் கேட்டு வாங்கக்கூடாது, தன்னால் வரணும், காட்டு மிருகங்களுக்கெல்லாம் மரியாதை கிடைக்காது அப்படின்ட்டு போகிறாங்க. மறுபடியும் காவேரி விடாமல் போய் வம்பு பண்ணுறாங்க.
நீ என்ன நினச்சாலும் நான் நினச்சது நடக்கும் காவேரி, உன்னோட சந்தோஷமெல்லாம் முடிஞ்சு போச்சு, நாள் சூ சீக்கிரமாக கூடிய சீக்கிரமே வருது, குறித்து வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. நீ போ, நீ நினச்சது ஒரு நாள் நடக்காது போதுமா அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி, நான் நினச்சா நடக்க போகுது, க நிச்சயதார்த்தமே நடக்காதுன்னு சொன்னேன், நிச்சயம் வரைக்கும் வந்துருச்சு பார்த்தியா, சரி விடு, இப்போ கல்யாணம் இருக்குல்ல அது நடந்தால் தானே அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம், அதையும் நடத்தி காட்டுவேன் இந்த காவேரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி முடிக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்தது லேடிஸ்லாம் இருக்காங்க, வைக்கிறாங்க, மோதிரம் மாட்டுறாங்க, மாலை மாற்றுறாங்க, நிச்சயத்தை ஓலம் படிக்கிறாங்க, எல்லாம் நல்லபடியாக முடியுது. க விஜய் என்ன பண்ணுறாங்க, காவேரியை வேகமாக கூப்பிட்றாங்க. அங்கே ஃபங்க்ஷனில் அந்த வீட்டில் எல்லாம் பார்த்து பேசுனாங்களே அவங்க இருக்கிறாங்க, அவங்க நிற்கிற இடமா போய் பார்த்து கூப்பிட்றாங்க. காவேரி வந்த கையோட, என்ன காவேரி ஏன் இதெல்லாம் என்ன நீனு ஏன் மீதி நகையெல்லாம் போட்டு வரலையா, இங்கே பாரு அந்த விழுகிற மாதிரி இருக்குது, நறுக்குன்னு கொக்கி மாட்ட மாட்டோம் இல்லையா அப்படின்னு சொல்லி கொக்கியெல்லாம் மாட்டுற மாதிரி நகையை இங்கே பாரு, இதை எடுத்து நல்லா மூச்சு முடிச்சு விட்டுக்கோ, விழுந்துருச்சுன்னா அப்புறம் வீணாக போயிடும், கிடைக்காது, இது எத்தனை தெரியுமா, இது அஞ்சு லட்சம், இது எவ்வளோ தெரியுமா, இது பத்து லட்சம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி நகையில பூரா காமிக்கிறாங்க. நீ ஏன் என்ன ஒட்டியானத்தை எடுத்து போட்டு வரல அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அன்னைக்கு பார்த்து நகை போடாமல் அந்த வீட்டு மருமக இப்படி கேவலமாக இருக்க மஞ்சக்கயிறு கட்டிக்கிட்டு அப்படின்னு சொன்னாலுங்களே, அவங்கெல்லாம் பார்த்துட்டு வாய் மேலே வரல வைக்கிறாங்க, ஆ அவளா இவ அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு அழகாக பட்டு புடவை நகையெல்லாம் போட்டு ஜொலி ஜொலின்னு சொல்லிக்கிறாங்க காவேரி. அதை பார்த்து அவங்களுக்கெல்லாம் பரவாயில்லையம்மா நீ சூப்பராக இருக்கியே இன்னைக்கு அப்படிங்கிறாங்க. என் பொண்டாட்டி என்றைக்குமே அழகு தான் அப்படிங்கிறாங்க விஜய். நகை போட்டு வந்தால் மட்டும் அழகு இல்லைங்க, புன்னகை தான் பெருசு. ஆனால் நீங்கள் மதிக்க தெரியாமல் அன்னைக்கு பேசுனீங்க பாருங்கள், அதை நீங்கள் தப்புன்னு சொல்கிறதுக்கு தான் போட்டு வந்தோம், உங்களுக்காண்டி நாங்கள் போடலை, எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஆட்கள் சில பேர் இருக்கீங்களே மட்டம் தட்டுறதுக்குனே, என் பொண்டாட்டி மனசு நோவக்கூடாங்கிறக்காக தான் நகை வாங்கி கொடுத்து இங்கே போட்டு வந்தேன், பாத்தியா என் பொண்டாட்டி எப்படி இருக்கான்னு அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்கிறாங்க. அவங்களாம் பரவாயில்லப்பா உன் பொண்டாட்டி அழகு தான் சூப்பர் தான், தெரியாமல் பேசிவிட்டோம், மன்னிச்சுக்க மன்னிச்சுக்கம்மா தாயி அப்படின்ட்டு போகிறாங்க. காவேரி ரொம்பவே பூரிச்சு போகிறாங்க. நம்ம அசிங்கப்பட்டோன்னா எவ்வளோ வந்து நம்மளை நிலைநிறுத்தி காமிக்கிறாங்க, நம்ம கௌரவத்தை கட்டி காக்குறாரே, இப்படி காலம் பூரா இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு காவேரி நினச்சிக்கிறாங்க. காவேரி மட்டும் இல்லைங்க, காவேரி மனசில் இருக்க ஆசை பூரா நிறைவேறணும் தான் நம்மளும் நினைக்கிறோம். இப்படி போனால் கதை நல்லா தான் இருக்கும். பார்க்கலாம் டைரக்டர் என்ன பண்ண போகிறாருன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.